அரசியல் விட்டே போகணும்னு சொல்றேன். இதுல மன்னிப்பு என்பது இரண்டாவது தான். ஏன்னா அவர் என்னை சம்பந்தப்படுத்தி இருக்கிறார், அவர் அண்ணாமலை இதுல சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்றார். பிஜேபி சங் பரிவார் இயக்கம் சம்பந்தப்பட்டு அதை ப்ரூவ் பண்ணணும்ல. சும்மா பத்திரிகையாளரை பார்த்து விட்டு மைக் இருக்கிறதுக்கா வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியுமானே? அடிச்சிருக்கிறாரு, அடிச்ச பிறகு மருத்துவமனையில் இருக்கிறவங்க எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறாரு, சும்மா ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிக்கிறாங்க. அது இவர் வேலையா? அது டாக்டர் சொல்லணுமா, அண்ணன் திருமாவளவன் சொல்லணுமா? அவரே மைக்ல சொல்றாரு, முறைச்சு பார்த்தா ரெண்டு தட்டு தட்டினார். அதான் சொன்ன பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்புவாங்க. அங்க பாகிஸ்தான்கார முறைச்சிட்டு இருக்காரு, ரெண்டு தட்டு தட்டு அங்க தட்ட மாட்டார், ஏன்னா அவங்க கையில ஆயுதம் இருக்கு. இங்க வந்து உங்களை போன்று என்னை போன்று அப்பாவி யாராச்சும் ரோட்ல போனா ரெண்டு தட்டு தட்டுவாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல், குறிப்பாக விஜய் அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்த பிறகு திருமாவளவன் அண்ணனுடைய எண்ண ஓட்டத்துல ஏதோ பெரிய பிரச்சனை, ரொம்ப குழம்பி போய் கிடக்கிறார். மனசு ஏதோ நினைக்குது, வாய் ஏதோ பேசுது, உடம்பு ஏதோ நினைக்குது, கை ஏதோ நடிக்குது. அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உட்கார்ந்து நல்ல ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு அவர் அரசியல் பாதையை மறுபடியும் தேர்ந்தெடுத்து திரும்ப வந்து அரசியல் செய்யணும். ஏன்னா நான் ஏன் கடுமையா சொல்றேன்னா, தேவையில்லாம வம்புக்கு என்ன இழுத்திருக்கிறார், தேவையில்லாம என்னுடைய பெயரை கொண்டு எனக்கு இதான வேலை, திருமாவளவன் எங்க போறாங்க, அவர் கார் எங்க இருக்கு, பின்னாடி யார் போ, இதான் எனக்கு வேற லைஃப்ல வேற வேலையே இல்லை. அதனால் என்னுடைய பதில் என்னன்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இதை ப்ரூவ் பண்ண முடியலன்னா அரசியல் விட்டு விலகணும். எதற்கு இந்த வன்முறை அரசியலை தமிழ்நாட்டுல எத்தனை காலத்திற்கு வன்முறையை கையில் எடுத்து அரசியல் செய்வார்கள்? சரியா? சரிங்களா
ஆனா பீகார் தேர்தலில் வந்து தேஜஸ்வி சொல்லியிருக்கா வீட்டுக்கு ஒரு வேலை வழங்குவோம்னு. இது வந்து என்டிஏ.
அண்ணா? உங்களுக்கு வீட்டுக்கு ஒரு வேலை வழங்குவோம் என்று பீகாரில் இதற்கு முன்பு துணை முதலமைச்சராக இருந்த தேஜஸ்வி யாதவ் இன்னைக்கு ஆர்ஜேடி கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாங்க. இன்னைக்கு பீகார்ல ஒரு வீட்டுக்கு ஒரு வேலை கொடுப்போம்னா, சமீபத்தில் ஒரு எக்கனாமிஸ்ட் ஒருத்தர் கால்குலேட் பண்ணி சொன்னார் பதில், எத்தனை வீடு இருக்கு, எத்தனை அரசு வேலைகள் கொடுத்துருக்குறாங்க, இன்னும் எத்தனை வீடுகளுக்கு கொடுக்கணும்னா இன்னும் நூத்தி பதினேழு வருஷம் ஆகும். நூத்தி பதினேழு வருஷம் கழிச்சு அவர் இருக்க மாட்டார்ல, சும்மா சொல்லிட்டு போக வேண்டியதுதான். அதனால இந்த மாதிரி குருட்டு குருட்டுத்தனமான அறிவியல் ஆதாயம் எதுவுமே அடிப்படை இது இல்லாம, ஆனா கொடுக்க முடியும், ப்ரையாரிட்டி பண்ணி கொடுக்கலாம். அரசு வேலையில அடுத்து இதுவரைக்கும் அந்த குடும்பத்துல அரசு வேலை இல்லாதவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம், அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாதம். நாமளும் தமிழ்நாட்டுல பல இடத்துல சொல்லியிருக்கோம், முன்னுரிமை கொடுப்போம். ஆனா அடுத்த அஞ்சு வருஷத்துல எல்லா வீட்டுக்கும் ஒரு அரசியல் வேலை கொடுப்போம். எப்படி பாசிபிள்னா, பீகார்ல இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் ஒரு அரசியல் வேலை கொடுப்போம்னா இன்னைக்கு பொருளாதார நிபுணர் நிபுணர்கள் சொல்லுகின்றார்கள் நூத்தி பதினேழு வருடங்கள் ஆகும் இன்னையிலிருந்து. அதனால் மக்களுக்கு இதுலயே தெரியும், அவங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை ஜெயிக்க முடியாது. அடுத்து நிலாவை கொடுக்குற, சந்திரனை கொடுக்குற, சூரியனை கொடுக்குற இதெல்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு பீகார்ல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி மூன்றிலே இரண்டு பங்கு மெஜாரிட்டியோடு உறுதியாகிவிட்டது. அதை நவம்பர் பதினான்காம் தேதி நடக்கக்கூடிய அந்த வாக்கு எண்ணிக்கையில நம்ம பார்க்க தான் போறோம்.
தவெக.
அதாவது அதிமுக
ஆனா ஜாதி பேரை பத்தி நம்ம பேசணுங்க ஐயா. இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியாது இல்ல, தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இரண்டு வேஷம் போடுறாங்க. ஒரு வேஷம் என்னன்னா அவர்கள் ஜாதிகளுக்கு எதிரி, இன்னொரு வேஷம் என்னன்னா ஜாதி கட்சிகளை வைத்து அரசியல். இதான் தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டு முகமூடியினுடைய விஷயம். இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்க, மாதிரி பெயர்கள் அந்த ஜியோல போட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த பெயர்ல வைக்காதீங்க, மாதிரி பெயர்கள் வைங்க. அதுல கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய பெயர் இருக்கு, தவறு இல்லைங்கன்னா முதலமைச்சர் அவர் பேர் இருக்கணும். ஏன் ஐயா டாக்டர் எம்ஜிஆர் ஐயாவுடைய பேர் இல்லை? ஏன் இல்லை? கலைஞர் ஐயாவுடைய பேர் வச்சிருக்கீங்க, எம்ஜிஆர் ஐயா பேர் இல்லை. ஏன் புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவங்க பேர் இல்லை? எதற்கு முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய பெயர் இல்லை? நீங்க என்ன தேவர் சமுதாயத்துல பாக்குறீங்களா? அது பொதுப்படையான தலைவர், தேசியவாதி. ஏன் எத்தனையோ தலைவர் பட்டியலின சமுதாயத்துல நமக்காக பாடுபட்டவர்கள் எத்தனையோ பேர். ரெட்டமலை சீனிவாசன் ஐயாவிலிருந்து ஆரம்பித்து எம் சி ராஜா ஐயாவிலிருந்து பல பேருக்கு சொல்லலாம், ஒரு பேரையும் காணாமே. ஆனால் உங்களை பொறுத்தவரை அந்த மாதிரி பட்டியல்ல உங்களுடைய சித்தாந்தத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்திருக்கக்கூடிய தலைவர்கள் பேரை பத்து பேரை டைப் அடிச்சுட்டு மற்றவங்கெல்லாம் ஜாதி தலைவர்கள் பேரை வைக்காதீங்க. அதனால இந்த அரசாணையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று முதல்ல இருந்து நாங்க சொல்றோம். அதே நேரத்துல சில இடத்துல இது வீம்புக்கான வேலை. உதாரணத்துக்கு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் மேம்பாலம் பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மேம்பாலத்திற்கு ஐயா ஜி டி நாயுடு அவர்கள் பேர் வச்சிருக்கோம். நாங்க வரவேற்கிறோம், அருமையான திட்டம். ஜி டி நாயுடு அவர்கள் பேரை சொன்னா தான் எல்லாருக்குமே ஜி டி நாயுடுன்னு தெரியும். ஏன்னா அவர் நம்முடைய மிக முக்கியமான ஒரு மனிதர், எடிசன் ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம். கோயம்புத்தூர்ல ஒரு மிக மிக முக்கியமான மனிதர். இன்னைக்கு அந்த பாலத்திற்கு சரியான பெயர். அங்க நாயுடுங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னு சில பேர் ஆராய்ச்சி பண்றாங்க. கோயம்புத்தூர்ல போய் ஜிடின்னு சொன்னா யாருக்கும் தெரியாது, ஜிடி நாயுடு என்று சொன்னால்தான் எல்லாருக்குமே தெரியும். அதனால் எல்லா இடத்திலும் கூட இதெல்லாம் திமுக அவங்களுடைய பொய்னால மாட்டிக்கிட்டாங்க. கீழே பின்னாடி வந்து புனை பெயர் வைக்கக்கூடாது, ஜாதி பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லி சொல்லி இன்னைக்கு அவங்க மாட்டிட்டு முடிக்கிறாங்க. இன்னைக்கு ஜிடி நாயுடு அவர்கள் பேர்ல நாயுடு என்கின்ற வார்த்தை எடுத்துட்டு வெறும் ஜிடின்னு பாலத்துக்கு பேர் வைக்க முடியுமா? அது ஜிடி நாயுடு என்று தான் வைக்கணும். அதனால எப்பவுமே நம்ம சொல்லுவாங்க, நிறைய தவறுகள் செய்யும் பொழுது ஒரு நாள் அந்த தவறுகள் எல்லாம் தலை மீது விழும். இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அந்த தவறுகள் தலை மீது விழுந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாணையை உடனடியாக திரும்ப வாபஸ் பெற வேண்டும்.
அதிமுக கூட்டணியில வந்து விஜய் வந்து இணைஞ்சிட்டாருன்னா பிஜேபியை கலட்டி விடுறதுக்கு ஒரு ஒரு நொடி கூட யோசிக்க மாட்டாரு எடப்பாடி அப்படின்னு சொல்லி டிடிவி குற்றச்சாட்டு.
அதான் சொன்னேன், நான் அது கருத்து சொல்ல விரும்பல அப்படின்னுங்கன்னா, சரியான நேரத்தில் நானும் பேசுறேங்கன்னா இன்னைக்கு அது நேரம் கிடையாது. ஏன்னா அந்த கட்சியினுடைய தொண்டராக இருக்கின்றேன். நான் பேசக்கூடிய வார்த்தைகளை அளந்து நான் பேச வேண்டும். பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் மிக விரைவில். அன்னைக்கு என் மனதில் இருக்கிறதை உங்கள் முன்னால் நான் கொட்டுகின்றேன். இன்னைக்கு வேண்டாம். ஆனா அன்னைக்கே சொல்லிட்டேன், தண்ணி கட்சி ஆரம்பிச்சா பத்திரிகை நண்பர்கள் தான் பிள்ளையார் சொல்லுவாங்க, நீங்க தான் கிளாப். நாமளும் சினிமா ஸ்டைல்ல கிளாப் போட்டு பூஜை போட்டு ஆரம்பிப்பாங்கன்னா அன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு சொல்லாம நான் ஆரம்பிக்க மாட்டேன்.